அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு மகர ராசி. காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் ராசியான மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மகர ராசி நேயர்களுக்கு வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு வந்து 3ஆம் இடத்துல ராகு இருக்கார். அதாவது ragu kethu peyarchi உங்களுக்கு நடந்தது. 2023 அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி ragu kethu peyarchi நடந்தது. அக்டோபர் கடைசி, அதாவது அக்டோபர் கடைசி பகுதி 2023 ragu kethu peyarchi நடந்தது. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ அந்த ராகு வந்து பாருங்கள், 4ஆம் இடத்துல இருந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். 10ஆம் இடத்துல இருக்க கேது வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துக்கு வந்திருக்காங்க. எப்பவுமே ரிவர்ஸாக தான் நகருவாங்க, anti clock wise. Rahu Ketu வந்து பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸ் நகராது, ஆன்டி கிளாக் வைஸ் தான் நகருவாங்க. இது எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? jothidam தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், ராகு வந்து 3ஆம் இடத்துல இருக்கார். உங்கள் ராசிக்கு வந்து 9ஆம் இடத்துல கேது இருக்கார். குரு விட்டு விலகி ராகு வந்துட்டார், சரிங்களா? சுகஸ்தானத்தில் ராகு இருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள், உடல் பிணிகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், வியாதிகள், கண்டங்கள் எல்லாமே உங்களுக்கு இருந்தது. உடம்புல பிரச்சனை, உடம்புல வியாதி, ஒரு நிம்மதியாக நீங்கள் இருக்க கிடையாது. 2020, 2020, 21, 22 பார்த்தீங்கன்னா கடுமையாக போராடினீங்க. உடம்புல வியாதி இருந்தது, மன கஷ்டம் இருந்தது, மனக்குழப்பம் இருந்தது, சிந்திச்சு செயல்பட முடியல உங்களால், குழம்பிட்டே இருந்தீங்க. யாரோ வந்து உங்களை குழப்பி விட்டாங்க. நீங்கள் அடுத்தவங்களுக்கு வழி நடத்துனீங்க, வழி காமிச்சிங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு, உங்களோட உழைப்பெல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வழி காமிச்சிங்க. ஆனால் அவங்க டெவலப் ஆகி போயிட்டாங்க. ஆனால் உங்களை வந்து பார்த்திங்கன்னா அவங்க கண்டுக்காமல் போயிருந்தாங்க. இதெல்லாமே நடந்தது உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் உழைப்புக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் ராசி மகர ராசி. நீங்கள் அடுத்தவங்களுக்கு வழி காமிச்சு இந்த தொழில் பண்ணுங்கள், இந்த வேலைக்கு போங்க, இப்படி இருங்க, இப்படிலாம் சொன்னீங்க. ஆனால் உங்கள் உழைப்பு எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களை கண்டுக்காமல் இருந்தாங்க. இதுதான் நடந்தது உங்களுக்கு. உங்கள் எதிரி கூட உங்களுக்கு நல்லா தான் பண்ணாங்க, உங்கள் எதிரி கூட உங்களுக்கு நல்லா தான் நினைக்கணும்னு இருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூட இருந்தவங்களே, உங்கள் நண்பர்களே, உங்கள் சுற்றி இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா சூழ்ச்சி செஞ்சாங்க உங்களுக்கு. உங்களை வளர விடாமல் தடுத்தாங்க. இது எல்லாமே இந்த 2.5-3 வருஷம் நீங்கள் அனுபவிச்சிங்க. 2020, 21, 22, 22 இதெல்லாம் அனுபவிச்சிங்க நீங்கள். ஆனால் இனி வந்து பாருங்கள், இந்த காலகட்டம் வந்து பாருங்கள், ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருக்கார், பாதசனியில் இருக்கீங்க. இந்த ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு, சரிங்களா? பணம் வரக்கூடிய காலகட்டம் தான் இந்த 2024ஆம் ஆண்டு. பணம் வரும், சரிங்களா? பணம் வருங்க, கவலையப்பட வேண்டாம். ராசிக்கு 3ல் வந்து ராகு உங்களுக்கு கை தூக்கி நிறுத்த வைப்பார். உங்களுக்கு சப்போர்ட்டாக, உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பார், உறுதுணையாக இருப்பாருங்க. அதனால் கவலையப்பட வேண்டாம். ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்க குரு இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்ல ஒரு வேலையை வாங்கி கொடுத்துருவார். சுகஸ்தானத்தில் இருக்கிறனால அந்த வேலையிலிருந்து அந்த அந்த டென்ஷன், டிப்ரெஷன், அந்த மன உளைச்சல் எல்லாம் உங்களுக்கு நீங்க போகுது. புதுசாக சொத்து சேர்க்கக்கூடிய அந்த வாய்ப்பு இந்த 4ஆம் இடத்துல இருக்க குரு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த ஏப்ரல் மாதத்துக்குள்ளேயே பாருங்கள், ஒரு சில மகர ராசி நேயர்கள் இந்த ஜனவரியிலிருந்து இந்த ஏப்ரல் மாதத்துக்குள்ளேயே பாருங்கள், ஒரு சில மகர ராசி நேயர்கள் வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, டூ வீலர் வச்சுருக்கீங்க, மாற்றணும்னு நினைக்கிறீங்க, மாற்ற முடியல, அதெல்லாம் வாங்கிடுவீங்க. இந்த 4 மாதத்துக்குள்ளே நடக்கும். ஜனவரியிலேருந்து ஏப்ரல் மாதத்துக்குள்ளே. இல்லை கார் வச்சுருக்கீங்களா, பழைய கார் வச்சுருக்கீங்களா, புதுசாக மாற்றணும்னு இருக்கீங்களா, இல்லை எக்ஸ்சேஞ்ச் போட்டு மாற்றணும்னு நினைக்கிறீங்களா, உங்களால் மாற்ற முடியும். இதெல்லாமே அமையுங்க உங்களுக்கு. இதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு அமையும். இல்லை புதுசாக வாகனம் வாங்கணும்னு இருக்கவங்க, எங்கிட்ட வாகனமே இல்லைங்க சார், வெஹிக்கிளே எங்களுக்கு கிடையாது, புதுசாக வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாங்க. உங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. ஏன்னா 4ல் குரு மேசராசியில் நட்பு வீட்டில் இருக்கார். அப்போ 4ல் குரு இருக்கிறனால நல்ல பலம் பொருந்தி இருக்கிறனால வண்டி, வீடு, வாகனம் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமையும். அந்த குழப்பங்கள் இருக்காது. அந்த பழைய வாழ்க்கை அந்த 2.5-3 வருஷத்துல இருந்த அந்த குழப்பங்கள் இனி உங்களுக்கு இருக்காது. ஏன்னா குழம்புனீங்க, குழம்பி தவிச்சிங்க, யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, யார் நல்லவங்க கெட்டவங்க ஒன்றுமே தெரியாமல் இருந்தீங்க. ஆனால் இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு யார் நல்லவங்க கெட்டவங்க எல்லாமே தெரிய வந்துருச்சு உங்களுக்கு. அந்த பழைய அந்த வாழ்க்கை இனி உங்களுக்கு வரவே வராது. சனி பகவான் உங்களுக்கு நிறைய பிரச்சனை கொடுத்துருப்பாரு. போன ஜென்மத்தில் பண்ண பாவங்கள் எல்லாமே உங்களுக்கு கம்மியாயிருச்சுன்னு அர்த்தம். போன ஜென்மத்தில் பண்ண பாவங்கள் எல்லாம் உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? ஏன்னா ஏழரை சனி அஷ்டம் சனியில் தான் ஒருத்தர் கஷ்டம் வரும். தப்பே பண்ணியிருக்க மாட்டீங்க. சார் நாங்கள் எந்த தப்பும் பண்ணல, எங்களுக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்? தப்பு பண்ணவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, கெட்டது பண்ணவங்களாம் நல்லா இருக்காங்க, ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஆனால் நாங்கள் எதுவுமே பண்ணலை, எங்களுக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை, எங்களுக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் துயரம் ஏன் இப்படி வந்துட்டுருக்கு? இந்த மாதிரி நிறைய மகர ராசிக்காரர் சொல்கிறீங்க. இதெல்லாம் கர்ம வினைங்க, முன்ஜென்ம பாவம். இதெல்லாமே இந்த காலகட்டங்களில் அந்த ஏழரை சனி அஷ்டம் சனியில் இந்த விஷயங்கள்லாம் கெட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். கர்மக்காரகன் சனி. பொதுவாக வந்து பாருங்கள், சனி பகவான் தான் நவகிரகங்கள்லேயே முதன்மையான பாவகிரகம். பாவகிரகங்களே முதன்மையான பாவகிரகம் சனி பகவான் தான். சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், கிரியமான கர்மம், ஆகாயம் கர்மம் சொல்லுவாங்க. இந்த 3 கர்மாவும் செயல்படுத்தக்கூடிய ஒரே கிரகம் சனி தான். கர்மக்காரகனின் தலைவன் சனி. அப்போ பண்ண பாவங்களுக்கு இந்த சனி பகவான் நம்மளை சரி செய்வார். சரிங்களா? ஒரு டீச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் தப்பு பண்ணாங்கன்னா, இப்போ அந்த காலகட்டங்கள்லாம் பாருங்கள், அந்த பழைய காலகட்டங்கள்லாம் பாருங்கள், அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் வந்து தப்பு பண்ணாலும் ஆசிரியர் வந்து ஒரு பெரம்பெடுத்து அடிப்பாங்க, தப்பு பண்ணதுக்கு தண்டனை மாதிரி. இதே மாதிரி சனி உங்களை திருத்துவார், உங்களை வழி நடத்துவார். நீங்கள் பண்ண தப்பெல்லாம் அவர் சரி செய்வார். இதுதான் சனி பகவானோட வேலை. அப்போது யார் நல்லவங்க கெட்டவங்க, இனிமேல் எப்படி இருக்கணும், லைஃப் எப்படி கொண்டு போகணும், எப்படி நம்ம லைஃப் மூவ் பண்ணணும், எல்லாமே உங்களுக்கு தெரிய வந்துருச்சு. அதனால் இந்த வாழ்க்கை ஒரு அற்புதமான வாழ்க்கையாக இருக்க போகுது. இந்த 2024ஆம் ஆண்டு ஒரு அற்புதமான வாழ்க்கையாக இருக்க போகுதுங்க. சரிங்களா? தெய்வத்தினோட ஆசீர்வாதம், கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். மே மாதத்துலேருந்து பாருங்கள். இந்த மே மாதம் பாருங்கள், ஆரம்ப பகுதியிலேருந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு குரு வருவார்.
அந்த குரு உங்கள் ராசி பார்ப்பார், வெளிச்சம் போடும் உங்களுக்கு, ஒரு அற்புதமான ஒரு வெளிச்சம் போடுங்க. அதனால் கவலையப்படாதீங்க. நிறைய பேர் வந்து பிரச்சனையில் இக்கட்டான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஏழரை சனி இல்லை அந்த ஜென்ம சனி முடிஞ்சும் இப்போ உங்களுக்கு பிரச்சனை போயிட்டுருக்கு ஒரு சில பேருக்கு. இந்த மே மாதத்துக்கு அப்புறம், இந்த மே மாதம் ஆரம்ப பகுதியிலேருந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு அந்த பழைய வாழ்க்கை உங்களுக்கு வரப்போகிறதே கிடையாதுங்க. ஏன்னா அதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து அதையே கேட்டுட்ருக்கீங்க, திரும்ப திரும்ப அதையே கேட்டுருக்கீங்க. அதனால தான் நான் மறுபடியும் சொல்லிகிட்டு இருக்கேன் உங்களுக்கு. ஏழரை சனி முடியலைங்க சார், எங்களால் முடியல, அந்த பாத சனி இன்னும் பிரச்சனையாக இருக்குது, பிரச்சனை தீர்ந்த மாதிரியே இல்லை, இன்னும் அப்படியே தான் போயிட்டுருக்கு, எந்த ஒரு மாற்றமும் இல்லை, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, எந்த ஒரு வளர்ச்சியும் கிடையாது எங்களுக்கு, அப்படியே தான் போயிட்டுருக்குன்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. கவலையப்பட வேண்டாம். அந்த 2021, 2020, 21, 22 பட்ட கஷ்டங்களுக்கு உங்களுக்கு பதில் கிடச்சிரும். இந்த மே மாதத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை அப்படியே படிப்படியாக மாறும். கடவுளோட ஆசீர்வாதம் கிடைக்கும். என்ன காரணம்னா, குருங்கிறது தெய்வத்துக்கு உண்டான கிரகம். நவகிரகங்களே பாருங்கள், பூமியோட பெரிய கிரகம் தேவகுரு, தேவனுக்கெல்லாம் குரு, குரு அதாவது குரு பகவான் தான். அசுர குரு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அப்போ முதன்மையான சுபகிரகம் குரு பகவான் தான். அந்த குரு வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போய் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பார், உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பார், உங்கள் ஜென்ம ராசியவே 9ஆம் பார்வையாக பார்ப்பார். அப்போ இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு. எந்த ஒரு நிலைமையிலையும் பாருங்கள், ராசி குரு பார்த்தவங்க கீழே வரவே மாட்டாங்க, அடுத்த நிலைமைக்கு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. நல்ல ஒரு உயர்வான ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. உங்களுக்குன்னு ஒரு காலகட்டம் இருக்குங்க. காலகட்டம் நெருங்கிருச்சு. ஏன்னா உங்களுக்கு இப்போ ஜனவரி மாதம் இது. உங்களுக்கு அடுத்து வந்து பாருங்கள், பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், அடுத்த மே மாதம் ஆரம்ப பகுதியிலேருந்து gurupeyarchi நடக்கும். கடவுளோட ஆசீர்வாதம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். பொறுமையாக இருங்க, சரிங்களா? ஏன்னா இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டீங்க, 2.5-3 வருஷமெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனை. இனி உங்கள் வாழ்க்கை மாறுறதை உங்களால் கண் கூட பார்க்க முடியும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் சனி எங்கே இருக்காருன்னு பாருங்கள். சனி நல்லா இருந்தால் தான் உங்கள் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குது, உங்கள் மனம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். குரு எங்கே இருக்காரு பாருங்கள், ragu kethu எங்கே இருக்காங்க பாருங்கள், என்ன தசாபுத்தியில் இருக்கீங்க பாருங்கள். ஏன்னா நீங்கள் வந்து மகர ராசி நேயர்கள் வந்து பாருங்கள், உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கு என்ன வயசாகுது, என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, என்ன கிரகங்கள் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் கோச்சார பலன் வந்து 100% பேசாது உங்களுக்கு. இது ஒரு பகுதி தான். அதான் இது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வச்சு நம்ம பார்க்குறோம், அங்கே வந்து லக்னத்தை வச்சு நம்ம பார்க்குறோம். அப்போ உடல் காரகன், மனோகாரகன் சந்திரன், உயிருங்கிறது லக்னம், லக்னாதிபதி. அப்போ இது ரெண்டு வச்சு பார்த்தா தானே நம்ம முழுசாக சொல்ல முடியும். 100% துல்லியமாக சொல்ல முடியும். ரெண்டு வச்சு பார்த்தா தான் முழுசாக சொல்ல முடியும். உடலும் உயிரும் இருந்தால் தான் மனுஷனால் இயங்க முடியும். அப்போ அந்த உடல்காரகன் மனோகாரகன் சந்திரன் எங்கே இருக்காங்க, சந்திரன் என்ற வீட்டதிபதி உங்களுக்கு சனி பகவான் எங்கே இருக்காங்க, அப்போ லக்னம் லக்னாதிபதி எப்படி இருக்காங்க, கொடுப்பனையில் என்ன அமைப்பில் இருக்கீங்க. சில விஷயங்கள்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கணும்னா அவங்க ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி நல்லா இருக்கணும். லக்னம் லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் யோகத்தை அனுபவிக்க முடியும். லக்னம் லக்னாதிபதியெல்லாம் கெட்டு போச்சுன்னா நீங்கள் என்ன தான் முயற்சி எடுத்தாலும் எவ்வளோ தான் அழுது உருண்டு புரண்டாலும் நல்லதே நடக்காதுங்க. அதுதான் உண்மை.
அப்போ லக்னம் லக்னாதிபதி முக்கியம். அந்த கெப்பாசிட்டி, அந்த தாங்கிக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கா, அந்த நல்லது கட்டக்கூடிய தாங்கிக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்காங்கிறது லக்னம் லக்னாதிபதி தீர்மானிக்கும். நடக்கக்கூடிய தசாபுத்தி சில விஷயங்கள் உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அந்த கிரகங்கள் தீர்மானிக்கும். அப்போ சுய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். தனிப்பட்ட ஜாதகம் தான் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் 80லேருந்து 85% பேசும். கோச்சாரங்கிறது ஒரு 15லேருந்து 20% தான் பேசும். இது ரெண்டும் மேட்ச் பண்ணி நம்ம பார்த்தோன்னா, சேர்த்தி வச்சு பார்த்தோன்னா 100% உங்களுக்கு என்ன நடக்கும்னு நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். உங்கள் விதி எப்படி போயிட்டுருக்கு, உங்கள் தலையெழுத்து எப்படி போயிட்டுருக்கு, உங்கள் வாழ்க்கை மாறுமா மாறாதா, எல்லாமே ஜாதகத்தை பார்த்தா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.